வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் பச்சை பயிரில் இருந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். வாரத்தில் ஒரு தடவையாவது பச்சை பயிர் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் வந்து கிடைக்கும். பச்சை பயிரில் அதிக விட்டமின் சத்துக்கள் இருக்குது. ரத்த நாளங்களில் அடைப்பு ஏற்படாமல் பச்சை பயிர் வந்து தடுக்கிறதால ரத்த ஓட்டத்தை நமக்கு வந்து சீராக கொடுக்கும். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷரை வந்து நமக்கு பச்சை பயிர் வந்து கண்ட்ரோல் பண்ணும். சர்க்கரை நோயினுடைய அளவெல்லாம் நம்முடைய ரத்தத்தில் வந்து குறைக்கக்கூடிய தன்மை பச்சை பயிருக்கு இருக்குது. உடல் பருமனை எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கும் உடல் எடையை சீராக பராமரிக்கிறதுக்கும் பச்சை பயிறு உதவிகரமாக இருக்கும். இந்த நன்மைகளோடு சேர்த்து பச்சை பயிறு இன்னும் என்ன நன்மைகளை கொண்டிருக்கு அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு பச்சை பயிறு வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாக இன்றைய காலகட்டத்தில் அனைவருக்கும் ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. இதற்கு முக்கிய காரணம் சரியான சத்தான இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளாததான். பச்சை பயிறு உணவுகளில் வந்து நம்ம சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் வந்து படிப்படியாக நமக்கு வந்து கட்டுப்பட ஆரம்பிக்கும். பொட்டாசியம், மெக்னீசியம் மற்றும் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள் போன்ற சத்துக்கள்லாம் பச்சை பயிரில் இருக்குது. இந்த பச்சை பயிரில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்மளுடைய ரத்த அழுத்தத்தை வந்து போதுமான அளவு சீராக வைத்திருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மற்றும் கொலஸ்ட்ரால், தேவையில்லாத கொழுப்புகள், அந்த கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கிறதுலையும் முக்கிய பங்கு வகிக்கும். எனவே பச்சை பயிறு நம்மளுடைய உணவுகளை எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தம் போன்ற நோய்கள்லாம் வராமல் நம்ம தடுத்துக் கொள்ளலாம். தோல் புற்றுநோய், ஸ்கின் நமக்கு ஏற்படக்கூடிய ஸ்கின்ல ஏற்படக்கூடிய கேன்சர், இந்த ஸ்கின் கேன்சரை வந்து தடுக்கிறதுக்கு பச்சை பயிறு வந்து எடுத்துக்கொள்ளலாம். பச்சை பயிறு வந்து தோல் புற்றுநோயிலிருந்து நமக்கு வந்து பாதுகாக்குது அப்படின்றது நமக்கு வந்து தெரிஞ்சுக்கோங்க நீங்கள் வந்து. ஸோ இப்போது தொடர்ந்து நீங்கள் வந்து தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை பச்சை பயிறு வந்து சேர்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸ்கின் டிசீஸ் வந்து உங்களுக்கு க்யூர் ஆகும். ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல் நம்முடைய தோள்களில் வந்து எதுவும் இல்லாமல் ஸ்கின் டிசீஸ், அதாவது தோல் புற்றுநோய் தடுக்கிறதுக்கு பச்சை பயிறு உதவிகரமாக இருக்கும். உடல் எடையை எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு பச்சை பயிறு வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஆங்கில மருந்து வந்து நம்ம சாப்பிட்டாலும் உடல் எடை வந்து குறையிறதுக்கு என்ன செய்வது, உடல் எடை வந்து குறையாமல் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது அவதிப்படக்கூடிய நண்பர்கள்லாம் பச்சை பயிரை தங்களுடைய உணவுகள் வந்து சேர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா உடல் எடை வந்து எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைய ஆரம்பிக்கும். ஃபாஸ்ட் ஃபுட்டு போன்ற நொறுக்கு தீனிகளை வந்து நம்ம தவிர்த்து பச்சை பயிரை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா உடல் எடையை வந்து சைடு எஃபெக்டே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கலாம். எடை வந்து சரியாக வந்து நமக்கு பாதுகாக்கப்பட்டால் ஊட்டச்சத்துக்கள் வந்து நம்மளை கொழுப்பாக வந்து மாற்றும். அப்போது அந்த உடல் எடையை வந்து இந்த கொழுப்பை வந்து குறைக்கிறதுக்கு பச்சை பயிறு வகைகளை அன்றாடம் தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். உடல் சூட்டை குறைப்பதற்கு பச்சை பயிறு வந்து எடுத்துக்கொள்ளலாம். கோடையில் வந்து உடல் சூட்டை வந்து குறைக்கிறதுக்கு பச்சை பயிறு மணத்தக்காளி கீரையோட சேர்த்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் சூடு வந்து நமக்கு குறைக்க ஆரம்பிக்கும். இது குவியல் மற்றும் மலச்சிக்கலை வந்து நமக்கு குணப்படுத்துவதற்கும் உதவிகரமாக இருக்கும். ஸோ அப்போ சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பலவிதமான பிரச்சனைகளை வந்து கியூர் பண்ணுறதுக்கு உடல் சூட்டை வந்து குறைச்சி நம்மளுடைய உடலை வந்து எப்போதுமே வந்து பார்த்தோம்னா அந்த நமக்கு எப்போதுமே குளிர்ச்சியாக வைக்கிறதுக்கெல்லாம் பச்சை பயிரை வந்து மணத்தக்காளி கீரையோட நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நினைவு ஆற்றலை வந்து அதிகரிக்கிறதுக்கு பச்சை பயிரை வந்து நம்ம சேர்த்துக்கொள்ளலாம். ஞாபக மறதி இருக்கிறவங்கெல்லாம் தொடர்ந்து பச்சை பயிரை வந்து வல்லாரை கீரையோடு சேர்த்து சாப்பிட்டு வரும்போது அவங்களுக்கு ஞாபக சக்தி வந்து அதிகரிக்கும். மேலும் சின்ன வயசுலேருந்தே குழந்தைகளுக்கு வந்து இதை நம்ம கொடுத்துட்டு வரும்போது அவங்களுடைய நினைவாற்றல் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். பச்சை பயிரோடு சேர்த்து அந்த வல்லாரை கீரை சாப்பிடும்போது எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக நமக்கு வந்து நம்ம செயல்பட ஆரம்பிப்போம். நினைவாற்றலாக நமக்கு வந்து அதிகரிக்கும். தோல் வந்து பளபளப்பாக இருக்கிறதுக்கு நம்ம வந்து பச்சை பயிறு நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். பச்சை பயிரில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்தை வந்து நமக்கு பாதுகாக்குது. பச்சை பயிரில் இருக்கக்கூடிய தாமிர சத்து சருமத்தில் வந்து ரத்த ஓட்டத்தை அதிகரித்து சருமத்தை வந்து பொலிவாக்கி முகப்பரு மற்றும் தழும்புகளிலிருந்து சருமத்தை வந்து பாதுகாக்குது. எனவே பச்சை பயிறு அடிக்கடி தொடர்ந்து உணவுகள் வந்து நம்ம சேர்த்துக்கொள்ளும் போது நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள்லாம் நமக்கு வந்து நீக்கப்பட்டு சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ், மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் கிடைக்கும். தோலெல்லாம் நமக்கு வந்து பளபளப்பாயிடும். ஸோ அதுக்கு நம்ம பச்சை பயிறு வந்து சேர்த்துக்கொள்ளலாம். சர்க்கரை நோயை வந்து குணப்படுத்துறதுக்கு பச்சை பயிறு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பச்சை பயிர்களில் கிளைசமிக் குறியீடு வந்து 41 இருக்கு. அதாவது பச்சை பயிர்களில் 41 கிளைசமிக் இண்டெக்ஸ் மற்றும் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து இருக்கிறதால இது வந்து சுகர் பேஷண்ட்ஸ்க்கு நம்ம உணவாக கொடுக்கலாம். இது நீரிழிவு நோய்க்கு வந்து சிகிச்சை அளிக்கிறதுக்கு அவங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். மற்றும் ரத்தத்தில் இன்சுலினோடைய அளவை அதிகரிக்கிறதெல்லாம் தடுக்கும். எனவே பிளட்ல வந்து சுகரோடைய அளவை வந்து கண்ட்ரோலாக வைத்துக் கொள்வதற்கும், நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து சுகர் பேஷண்ட்ஸ்லாம் விடுபடுவதற்கும், சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு முன்னாடி தடுக்கிறவங்களாம் கூட பச்சை பயிரை தங்களுடைய உணவுகள் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். ரத்த சோகையை வந்து குணப்படுத்துவதற்கு பச்சை பயிர் வந்து எடுத்துக்கொள்ளலாம். பச்சை பயிரில் இருக்கக்கூடிய தாது உப்புக்கள் ரத்த சோகையை வந்து குணப்படுத்துவதற்கு உதவிகரமாக இருக்கும். அதாவது அனீமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகையை வந்து கியூர் பண்ணிடும். ஃப்ளவனாய்டுகள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இது எல்லாமே வந்து புற்றுநோய்களை வந்து சரி பண்ணுறதுக்கும் புற்றுநோய் செல்களுடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். அனீமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகையை வந்து கியூர் பண்ணுறதுக்கு பச்சை பயிரில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து உதவிகரமாக இருக்கும். அப்படின்றதால அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ப்ராப்ளத்தை கியூர் பண்ணிக்கலாம். ரத்த ஓட்டம் வந்து கரெக்டாக நம்மளுடைய உடலில் வந்து சீராக இருக்கும், எந்த விதமான தடையும் இருக்காது. ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலால் ஏற்படக்கூடிய புற்றுநோயெல்லாம் நமக்கு வந்து ஏற்படாது. அதுக்கு பச்சை பயிரை நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். வயிற்று கோளாறுகளை குணப்படுத்துவதற்கு பச்சை பயிறு வந்து நம்ம சேர்த்துக்கொள்ளலாம். வயிறு சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளான சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், வயிற்று பொறுமல், வயிற்று வலி, வயிற்று உப்புசம் போன்ற அந்த வயிற்று கோளாறுகளை வந்து குணப்படுத்த விரும்புபவர்கள்லாம் பச்சை பயிரை வந்து வேக வைத்து அந்த தண்ணீரை வந்து சூப்பாக குடிக்கலாம். அல்லது பச்சை பயிரால் செஞ்சிருக்கக்கூடிய உணவுகளையும் எடுத்துக்கொள்ளலாம். நம்ம அன்றாட உணவுகளில் சிறிதளவு பச்சை பயிரை வந்து நம்ம சேர்த்துக்கொள்வதன் மூலமாக உடலை எப்போதுமே நம்ம வந்து ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். ஸோ தொடர்ந்து நம்ம இதை எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா வயிறு கோளாறுகளை வந்து நம்ம குணப்படுத்திக் கொள்ளலாம். அப்போது நமக்கு எந்த விதமான சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் சார்ந்த பிரச்சனை, செரிமானம் சார்ந்த, அஜீரணம் சார்ந்த, வயிற்று வலி சார்ந்த பிரச்சனை எதுவும் இல்லாமல் செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கெல்லாம் பச்சை பயிறு வந்து உதவிகரமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து பச்சை பயிறு நமக்கு அதிகரிக்கும். பச்சை பயிரில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து, குறிப்பாக விட்டமின் சி எனும் உயிர் சத்துகளாக இருக்கிறதால நம்மளுடைய இம்யூன் பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு அதிகப்படுத்தும். இதன் மூலமாக பச்சை பயிரை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகள் எதுவும் ஏற்படாமல் நம்ம நலமோடு வாழலாம். ஸோ என்னதான் நமக்கு பச்சை பயிர் நிறைய மருத்துவ நன்மைகள் இருந்தாலும் அதை நம்ம அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா அது நமக்கு ஒரு சில தீமைகளையும் ஏற்படுத்தும். ஸோ அப்படி பச்சை பயிருக்கு என்னென்ன தீமைகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். பச்சை பயிறு நம்முடைய உடலுக்கு பல நன்மைகளை அளிக்கக்கூடியது. ஆனால் நம்ம அதை அளவுக்கு அதிகமாக உட்கொண்டோம் அப்படின்னா பல சைடு எஃபெக்ட்ஸ், பல பக்க விளைவுகள், பிரச்சனைகளை நமக்கு வந்து உருவாகும். பச்சை பயிறு சாப்பிட்றதுக்கு மிகவும் சுவையாக இருக்கும். இது வந்து உயர்தர புரதங்கள், கார்போஹைட்ரேட்டுகள், விட்டமின்கள், தாதுக்கள், நார் சத்து, அத்தியாவசியமான கொழுப்பு அமிலங்கள்லாம் கொண்டிருக்கு. இதை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது ரத்த அழுத்த நோயாளியாக இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்போ நமக்கு வந்து ரத்த அழுத்த நோயாளியாக இருக்கும்பொழுது இந்த பச்சை பயிறு வந்து நம்ம எடுத்துக்கலாம், அதை க்யூர் பண்ணிக்கிறதுக்கு. ஆனால் அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ரத்த அழுத்த நோயாளிகளுக்கெல்லாம் பச்சை பயிறு மிகவும் ஆபத்தானது அப்படின்னு சில நிபுணர்கள் கூறுவாங்க. எனவே பச்சை பயிரை வந்து சாப்பிட தவிர்க்கணும். அப்படியே நீங்கள் சாப்பிட்டாலும் சிறிதளவு மட்டுமே நீங்கள் சாப்பிடணும். அப்போ தான் அது உங்களுடைய பிபியை கண்ட்ரோல் பண்ணுமே தவிர அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா பிபி உங்களுக்கு அதிகப்படுத்திடும். வயிற்றுக்கு வந்து பக்க விளைவு உங்களுக்கு இந்த பச்சை பயிறு வந்து ஏற்படுத்தும். இந்த பச்சை பயிர் வந்து குறுகிய அளவு மட்டும்தான் கார்போஹைட்ரேட்டுகள் வந்து இருக்குது. சிலருக்கு வந்து பச்சை பயிரை வந்து சாப்பிட்றதால ஜீரணிக்க அது வந்து கடினமாக இருக்கும். இதனால தான் நிபுணர்களுடைய கூற்றுப்படி இதை அதிகமாக உட்கொள்வது பலருடைய வயிற்றுக்கு வந்து நல்லதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பச்சை பயிர் வந்து வயிறு பிரச்சனை, வயிற்று உப்புசம், வயிறு சார்ந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா அதை க்யூர் பண்ணிக்கிறதுக்கு நம்ம அளவோடு தான் வந்து சாப்பிடணும். அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா தான் அது வந்து வயிற்று உப்புசம், வயிற்று வலி போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். யூரிக் அமிலத்திற்கான விளைவுகளை வந்து பச்சை பயிறு நமக்கு ஏற்படுத்தும். சில நிபுணர்களுடைய கூற்றுப்படி பச்சை பயிறு வந்து மனித உடல்ல யூரிக் அமிலத்தினுடைய அளவை வந்து அதிகரிக்குது அப்படின்னு சொல்றாங்க. எனவே நம்மளுடைய உடல்ல யூரிக் அமிலத்தினுடைய அளவு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா பச்சை பயிரை நம்ம அதிகமாக உட்கொள்ளக்கூடாது. அப்புறம் மூட்டு வலி, முடக்குவாதம் போன்ற பலவிதமான பிரச்சனைகள் நமக்கு வந்து ஏற்படும். ஸோ எனவே நீங்கள் வந்து பச்சை பயிரை உங்களுடைய உணவுகளில் அளவோடு சாப்பிடுங்க. அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை மட்டுமே பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.